கண்டு கொண்டு என் கைகளார நின் திருப்பாதங்கள் மேல் எண் திசையும் உள்ள பூக்கொண்டு ஏத்தி உகந்துகந்து தொண்டரோங்கள் பாடியாடச் சூழ்கடல் ஞாலத்துள்ளே வண்துழாயின் கண்ணிவேந்தே வந்திடகில்லாயே என்று பாடுகிறார். நறுமணம் பொருந்திய அழகிய துளசி மாலையை அணிந்துள்ள என் நாயகனே, இதுவரை என் நெஞ்சுக்குள்ளே மானச சாட்சாத்காரமாக நீ சேவை தருவதை தான் வழக்கமாக கொண்டுள்ளாய். அப்படியின்றி நேரடியாக உன்னை கண்டு அனுபவிக்க முடியாமல் பட்டினி கிடக்கிற என்னுடைய கண்களின் பசி தீரும்படி பரிபூர்ணமாக உன்னை காண வேணும் என்கிறார். அது மட்டும் இல்லாமல் என் கைகளின் விடாய் தீரும்படி உன்னுடைய திருவடிகளின் மேலே எட்டு திசைகளிலும் உள்ள மலர்களை கொண்டு வந்து தூவி அதனாலே உன்னுடைய திருவுள்ளம் ஆனந்தத்திலே மகிழ அந்த உகப்பு கண்டு அடியோங்களாகிய நாங்களும் மகிழ வேணும் என்கிறார். எங்களுக்கென்று தனி சந்தோஷம் என்று எதுவும் கிடையாதே, உன் மகிழ்ச்சிதானே எங்களின் மகிழ்ச்சியும். அந்த மகிழ்ச்சியின் வெளிப்பாடாக நாங்கள் பாடவும் ஆடவும் வேணும். இப்படி ஒவ்வொரு செயலின் மூலமும் பிரீதி பரவசராக நிற்கும் உன் தொண்டர்களாகிய எங்களுக்கு இந்த அனுபவங்களை எல்லாம் நீ ஏகாந்தமாக திருநாட்டிலே கொண்டு சென்று தருகிறேன் என்று கூறினாயானால் அது ஒண்ணாது. கடல் சூழ்ந்த இந்த சம்சார நிலவுலகத்தில் இருக்கும் போதே தரவேணும் என்கிறார். எத்தனை நாள் நான் பிரார்த்தித்த போதிலும் நீ இன்னும் வந்து அருளாமலேயே இருக்கிறாயே, உன்னிடமிருந்து நான் பெறாதது என்பது இன்னும் இத்தனை உள்ளது என்று கூறுகிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.